ஆயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி நாலு முக்கிய எச்சரிக்கைகள். இந்த நா இவை நடந்தே தீரும் உங்களுக்கு ஆவணி மாதம். உங்கள் பணம் மற்றும் உங்களின் கல்வி, தொழில், தொழிலில் என்ன ஏற்பட போகின்றது, குடும்ப வாழ்க்கை எப்படி, காதல் எப்படி என்பதையெல்லாம், பண் பணம் வருமா வராது என்பதெல்லாம் அந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் ஆவணி மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் பலன் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்களின் குணத்தையும் பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். தங்களுக்கு கிடைக்கும் பொருளோ பணமோ இரண்டையும் ஒன்றை பத்தாக்கும் திறமை வாய்ந்தவர்கள். மார்க்கெட்டிங், சேமிப்பு, இன்சூரன்ஸ் போன்ற துறைகளிலும் இறங்கி கலக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு ஆவணி மாதம் எப்படி என்பதை பார்ப்பதற்கு முதல் சரியா, செவ்வாயின் அதிபதி கோபக்காரர்கள் என்றாலும் தங்களுடைய கோபத்தை எப்போது எப்படி காட்ட வேண்டும் என்ன தெரிந்து வைத்திருப்பார்கள். சாதுர்யமாக பேசியதையும் சாதித்து காட்டுபவர்கள் இவர்களின் குணமாகும். விருச்சிக ராசியின் அடையாளம் தேள். கோபத்தில் தேளை போன்று விஷத்தை கற்கக்கூடியவர்கள், கொட்டி விடுவார்கள். பிறகு அவர்களை அதை உணர்ந்து மன்னிப்பும் கேட்பார்கள். பிறகு நல்ல விதமாக பேசுவார்கள். ஆனாலும் அவ்வப்போது கோபம் வெளிப்படத்தான் செய்யும். எந்த ஒரு செயலையும் ரகசியமாக செய்வார்கள். காரியம் வெற்றி பெறும் வரை மறைத்தே செய்வார்கள். முதலில் நான் நன்றாக தான் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தான் நன்றாக இருக்க வேண்டும், தன்னை சார்ந்தவர்கள் நன்றாக வைத்துக் கொள்ள முடியும் என்று நினைப்பார்கள். அதாவது தன்னை சார்ந்தவர்கள் த விருச்சிக ராசியை நன்றாக வைத்துக் கொள்ளணும் என்று விருச்சிக ராசி நினைப்பவர்கள். ஒருவரை தனக்கு பிடித்து விட்டால் அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வர போராடுவார்கள். அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வர கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். குறைகளை முகத்துக்கு நேராக பளிச்சென்று சுட்டி காட்டுவார்கள். மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் என் முன்னே கசந்து பின்னே இனிக்கும் என்பதற்கேற்ப வெற்றி பெற்ற பிறகே அவர்களது அருமையை மற்றவர்கள் உணர்வார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் சுமாரான பலனை தரும் மற்றும் உங்கள் செயற்பாடுகள் விரும்பத்தக்க பலன்களை பெற போகின்றதா? பொருத்தமான நேரத்தை பயன்படுத்துவதற்கு முன்கூட்டியே தயாராக இருங்கள். வருமான நிலைகள், அதாவது உங்கள் பணம் மற்றும் குடும்ப நிலை, தொழில் போன்றவற்றை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும்னா நான் நாம் போட்ட போட போகும் அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம்.
பகிருங்கள், பகிர்ந்த அனைவரும் பயன்பெறட்டும். பகிருங்கள் மற்றும் கொமாண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உரித்தாகட்டும். தொடர்ந்து பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல் இது. Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல் தொடர்ந்து பாருங்கள். விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுமாரான பலனாகத்தான் அமையப் போகின்றது. உங்களுக்கு பொருத்தமான நேரத்தை பயன்படுத்தி முன்கூட்டியே தயாராக இருங்கள். வருமான நிலைகள் என்று வரும்போது நல்ல உயர்வும் ரகசிய வருமானமும் வரவும் வாய்ப்புகள் இருக்கும். கடந்து செல்லும் நாட்களில் உங்கள் வருமானம் உயரும். இதனால் கவலைகள் குறையும். இந்த மாதங்களில் வார ஆவணி மாதம் எப்படி இருக்கும் என்று, அதாவது ஆவணி மாத பலன் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் எப்படி இருக்கும், ஆகஸ்ட் மாதம் என்றதை பார்க்கலாம். உங்கள் தொழிலை பொறுத்தவரை சூழ்நிலை சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் தேவையற்ற பணிகளை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கையில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதாவது மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து நட்பேர் உயரும். வியாபாரிகளுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் நிறைந்த மாதம். கடின உழைப்பு, கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும். மற்றும் காதல் உறவில் சில ஏற்ற இறக்கங்கள், ஏற்றத்தாழ்வுகள் இருந்த போதிலும் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து உங்கள் காதல் உறவால் நிறுவப்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஒருக்கா சண்டை பிடிப்பீர்கள், அடுத்த நிமிஷம் கொஞ்சம் அடுத்த நேரம் பின்னேரமோ இல்லாட்டி கொஞ்சம் நேரம் சொல்வட்டிக்கு சமாதானமாவீர்கள். அப்படி ஆக மாறி மாறி சண்டையும் சமாதானமும் மாறி மாறி வந்து போகும். பிரச்சனையும் வரும், சேர்ந்து சந்தோஷமும் வரும், அதே போல் பணம் வரும், சேர்ந்து செலவு வரும். இப்படியாக மாறி மாறி நடக்கும். நடந்து கொள்வது உற கணவன் மனைவிக்கிடையில் உறவை சிறந்த முறையில் கையாள உதவாது. ரெண்டு பேருக்கிடையில் ஒருக்கா பிரச்சனை வரும், சேர்ந்து சமாதானமாவீர்கள். குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் காதல் உணர்வு நிலைத்து குடும்பத்தை அன்புடன் அர்ப்பணிப்புடனும் பாதுகாக்கும். உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். ஆனால் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. மாணவர்களுக்கு சில இடையூறுகள் ஏற்படும். கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் கடின உழைப்பாலும் வாழ்க்கையில் விரும்பிய வெற்றி கிடைக்கும். பரீட்சையில் தோன்ற போகும் மாணவர்கள் கடுமையாக முடாமுயற்சியுடன் தன்னம்பிக்கையுடனும் வேறெந்த சிந்தனையும் இல்லாமல் முழு சிந்தனையும் படிப்பில் வைத்து படிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் கடின உழைப்பால் நீங்கள் சித்தி பெறலாம்.
இல்லாவிடில் உங்களுக்கு சிறு தடைகள் ஏற்படும். இந்த ஆவணி மாதத்தில் படிப்பில் பிரச்சனைகள், தடைகள் ஏற்படும் விருச்சிக ராசிக்காரர்களே. பரிகாரம் என்ன? செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ கார்த்திகேய பெருமானை பகவானை வழிபடவும். அதாவது முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் வழிபடவும். கௌரி விரதம் இருக்கவும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் அதாவது ஆகஸ்ட் மாத பலன் மற்றும் பரிகாரம் என்ன என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.